தொலைச்சிருவேன் ராஸ்கல். நம்ம காம்பவுண்ட்ல இருக்கிற பொண்ணு கிட்ட இப்படி அசிங்க அசிங்கமா பேசுவ?
இல்ல மேடம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உமாவை சின்சியரா லவ் பண்றேன்.
அடச்சி, லவ் பண்றேன்லாம் சொல்லாத. காதலிக்கிறவன் பேசுற பேச்சா இது? நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். யாராவது மாட்டுவாங்களான்னு வலைய விரிக்க வேண்டியது, யாரும் மாட்டாதப்போ வலைய விரிச்சவனே மாற்ற நிலைமை வரும்போது வலைய சுருட்டிக்கிற மாதிரி வாழை சுருட்டிக்க வேண்டியது. உன்ன மாதிரி பசங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சு என்ன வேணா செய்யலாம்னு நினைச்ச பிச்சிருவேன் பிச்சு. ஜாக்கிரதை.
மேடம், இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில முக்கியமான போஸ்டிங்ல இருக்கேன். ப்ளீஸ் மேடம், யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
அந்த பயம் இருக்குல்ல, இனிமே பார்த்து நடந்துக்கோ.
என்னைய அடிச்சிட்டல, உன்னை அழ வைக்கிறேன் பாரு.
தம்பி, நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று.
ஹாய் மாது.
லாலா, என்ன இது ஆய் ஹூயின் சின்ன புள்ள மாதிரி துள்ளி குதிக்கிறேன்?
<laughs> எல்லாம் உன்னை பார்த்தா சந்தோஷம்தான். அம்மா இப்பதான் ஊர்லேருந்து வரையா?
நான் ஊர்ல இருந்து வர்றது இருக்கட்டும், நீங்க என்ன காலங்காத்தால இப்படி ஜம்முன்னு என்ன ஜோலியா கிளம்பிட்டேன்?
I <laughs> am going to office.
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம், காலங்காத்தால கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறேளே. ஆபீஸுக்கா?
அம்மா yes, Kamakshi Bhavan is my office.
ஏதோ ஒரு பேச்சுக்கு அன்னைக்கு உமக்கு எச்சில பொறுக்கிற வேலை தான் கிடைக்கும்னு சொன்னேன். அதே கப்புன்னு பிடிச்சுன்னு அந்த வேலையிலே சேர்ந்துட்டேடா.
A no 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 no, I am door delivery incharge.
ஓ, வீடு வீடா போய் பொட்டலம் போடுற வேலையா?
No no, உட்காண்ட இடத்துல ஓவர் ஃபோனில் ஆர்டர் எடுத்து டெலிவரி பாய்ஸ் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவேன்.
ஆஹா, ஏதோ ஒரு வேலை.
ஏதோ ஒரு வேலை இல்லை, கௌரவமான மரியாதையான வேலை. மாதம் பிறந்தா 4500 ரூபாய் சம்பளம், 3 வேளை சாப்பாடு, இன்சென்டிவ், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
என்ன சொன்னாலும் வேலைன்ற வார்த்தை என்ன பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை தான். சரி விடுங்கோ, உங்களை தேராத கேஸுன்னு நினைச்சேன், தேறிட்டேள்.
அம்மா கேஸ் ஒன்று ஞாபகம் வருது. அம்மா உன் கேஸ் என்னாச்சு? என்னப்பா கேஸை பற்றி கேட்ட உடனே கேஸ் போன பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு ஆயிட்டே. கேஸ் தோத்துடுதா?
இல்ல லாலா, நான் தோத்துட்டேன்.
என்னப்பா சொல்ற?
உன்னுடைய 2 ஏக்கர் வயலை 1.5 லட்சம் வாங்கிக்கிட்டு என் பேருக்கு எழுதி கொடுத்துரு.
அக்கா, இதுல 3 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. சாமியை நல்லா சேவிச்சுண்டு இதை அத்திமேர்கிட்ட கொடுத்துரு. வீட்டை நல்லபடியா கட்டி முடிங்கோ. ஏதோ என்னால முடிஞ்சது இவ்வளவுதான்.
நீ தோக்கலப்பா, ஜெயிச்சுட்ட. உன் அத்திம்பேருக்கு உதவ உனக்கு கிடைச்ச வாய்ப்பு உன்னை அவசரத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. உன்னை என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்பா.
நீ ரொம்ப பெரிய மனுஷன்ப்பா.
Thanks Lala.
என்னன்னா எதையோ யோசிச்சுட்டே இருக்கேள்.
அது வேற ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, இந்த சின்ன குழந்தைங்க கையில் எது கிடைச்சாலும் அது அப்படியே வாயில போட்டுக்க பார்க்கும். வாய் கொள்ளாம இருந்தா வாயில வச்சாவது பார்க்கும். வளர்ந்ததுக்கு அப்புறமும் மனுஷாளுக்கு அந்த புத்தி போறதே இல்லை. எவ்வளோ கிடைச்சாலும் போராது போராதுன்னு பகாசுர பசியோட எடுத்து விழுங்கணும்னு புத்தி அலையும். பிரபஞ்சத்தையே முழுங்கறதுக்கு மாயக்கண்ணனால மட்டும்தான் முடியும். நம்மளால முடியுமோ? இதத்தான் பெரியவா வேடிக்கையா சொல்லுவா. உடம்பு பூரா விளக்கண்ணிய பூசிண்டு கோவிந்தா கோவிந்தான்னு உருண்டாலும் ஒற்ற மண்ணுதான் ஒட்டும்னு.
டேய், நீ சொல்றது மட்டும் உண்மைன்னா இந்த லோகத்துல என்னை விட சந்தோஷப்படுற ஆள் வேற யாரும் கிடையாதுடா.
ஆமாங்க சாமி, இப்ப அந்த புஷ்பா பெரிய ஐயரோட இல்ல, ஏதோ அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஆகி எங்கேயோ போயிட்டாங்க.
புடலங்கா மனஸ்தாபம், மண்ணாங்கட்டி மனஸ்தாபம், மனஸ்தாபமா மனஸ்தாபம். பணம் இல்லைன்னா பணம்னு தூக்கி போட்டு போயிருப்பாடா. இது பாரு, கறக்கிற வாளுக்கு கறக்கிற வரைக்கும் தான் கறவை. கறவை தீர்ந்து போச்சுன்னா அடிமாடுடா. அந்த புஷ்பா இப்ப எங்க அண்ணன் கூட இல்லைங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
என்ன சாமி இப்படியெல்லாம் சொல்றீங்க? அந்த புஷ்பா ஐயரோட இருக்கிற வரைக்கும் தான் அவரை கெடுக்க முடியும். விட்டுட்டு போயிட்டா பெரிய ஐயர் தெளிவாயிருவாரே. இத போய் நல்லதுக்குன்னு சொல்றீங்களா சாமி?
இதுக்கப்புறமும் கெட்டு போறதுக்கு என்னடா இருக்கு? அவன் தான் மொத்தமா கெட்டு போய் குட்டிச்சவரில் நிக்கிறானே. எங்க அண்ணனும் புஷ்பாவும் பிரிஞ்சுட்டாங்கன்னா இப்ப புஷ்பாவுக்கு எங்க அண்ணன் மேல கொலை வெறி இருக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
எப்படி சாமி?
சொல்லிட்டு செஞ்சா சுவாரஸ்யமா இருக்காதுடா. பொறுத்திருந்து பார். சும்மாவே அவ சாமி ஆடுவா. இப்போ சூடம் காட்டி சாம்பிராணி போட்டு மணியும் அடிச்சிட்டேன்னா சும்மா தாண்டவமே ஆடுவா. அவளை ஆட விட்டு தாண்டா எங்க அண்ணனை அழிக்க போறேன். அதான் மகாலிங்கத்துடைய MASTER PLAN.
Lakshmi, Lakshmi,
இதோ வந்துட்டேனா?
இந்த படி இந்த பூவை சாமி படத்துக்கு சாத்திடு.
ம்.
பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வையும்பா. இப்போ பூவை வைக்கிற இடத்துல பூன்னு எழுதி வை அப்படின்னு சொல்ல வேண்டிய காலம் வந்துடுத்து. சாதாரண முல்லைப்பூ ஒரு முழம் 20 ரூபாங்கிறான். மல்லி சம்பங்கி பூவெல்லாம் விலையை கேட்டுட்டு வாசனையை பிடிச்சிட்டு வந்துட வேண்டியதுதான், வாங்கலாம் முடியாது.
இதுல நீ தைக்க கொடுத்த பிளவுஸ் இருக்கு. இதுல மஞ்சு கேட்ட பிஸ்கட்டும் கேக்கும் இருக்கு. அப்புறம் பிரியா ஹேண்ட் கர்ச்சீஃப் பழசாயிடுத்து, புதுசு வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொன்னா. இதுல ஒரு செட்டு இருக்கு. அவளுக்கு கலர் பிடிக்கிறதோ இல்லையோ. ஆமா, பிரியா எங்க?
இல்ல,
பிரியா பிரியா பிரியா
பிரியா இன்னும் காலேஜ்ல இருந்து வரலண்ணா.
இன்னும் காலேஜ்ல இருந்து வரலையா? 3:30 மணிக்கு காலேஜ் முடிஞ்சா கூட மீறி போனா 2 மணி நேரத்துல ஆத்துக்கு வந்துடலாமே. 2.5 மணி நேரம் ஆனா கூட 6 மணிக்கெல்லாம் ஆத்துக்கு வந்துடலாமே. இப்ப மணி 6:30 ஆறுது.
பஸ் ஏதாவது லேட் ஆயிருக்குண்ணா.
என்ன லட்சுமி, பெண் குழந்தைய கரெக்ட் டைமுக்கு ஆத்துக்கு வந்துட வேண்டாமா?
வந்துருவாண்ணா, எங்க போயிட போறா?
என்ன லட்சுமி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? இன்னைக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. இப்ப எங்கன்னு போய் தேடுறது? ஆமா, பல்ராம் எங்க?
உள்ளதான் இருக்கான்.
பல்ராமா, ஏ பல்ராமா,
என்னப்பா கூப்பிட்டேலா?
பிரியா இன்னும் ஆத்துக்கு வரல. இந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் போய் சத்த பாத்துட்டு வாயேன்டா.
எதுக்கு பஸ் ஸ்டாப்ல போய் பாக்குறது? பஸ் ஸ்டாப்ல இருந்து ஆத்துக்கு வர போறா, ஆத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கிறது.
விதண்டாவாதமே பேசின்று இப்ப போய் பாத்துட்டு வர போறியா இல்லையா?
நேக்கு நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குப்பா, என்னால போக முடியாது.
டேய்,
டேய், தகப்பனுக்கு உதவாத புள்ள தருதல பிள்ளையா தான் மாறும்.
அவனை ஏன் கோச்சுக்கிறேள்?
கோச்சிக்காத கொஞ்சம் சொல்றியா? 1க்கு 2, உபத்திரவத்துக்கு 3. நான் கூட ஒண்ணு சேர்த்து 4ஆ பெற்றிருக்கேன். 4 4 திசையில நவகிரகம் மாதிரி நிக்கிறதுகள். ஒண்ணுக்கு ஒண்ணு நோக்கென்ன நேக்கென்னங்கிறது.
சரி, நீங்க இப்ப வீணா டென்ஷன் ஆகாதீங்க, பிரியா வந்துருவாண்ணா.
டென்ஷன் ஆகாம என்ன பண்ண சொல்ற? நம்ம கஷ்டம் நம்மளோட போறது, குழந்தைங்களாவது நன்னா இருக்கட்டுமேன்னு கடன் பட்டாலும் செல்போன் வாங்கி கொடுத்தேனோ இல்லையோ? ஒரு கால் பண்ணி அப்பா நான் வரத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லாமோ இல்லையோ?
நீங்க தான் ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
This number is currently switched off.
Off பண்ணி வச்சிருக்கா. கொஞ்சமாவது காமன் சென்ஸ் இருக்க வேண்டாமா? நானே போய் தேடுறேன்.
ஐயோ, நீங்க ஏன் அலையறேள்? அவ வந்துருவா, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன், இருங்கோ.
இன்னும் சத்த நேரம் இருந்தா இருட்டிடும்.
இவ்வளவு நாழி ஆயிடுத்து, எங்க போயிருப்பா? காத்தால கூட எங்கேயும் போறேன்னு அவ சொல்லலையே. பகவானே, நல்லபடியா வாத்துக்கு வந்து சேரணும். ஓ.
நீ என்னடா கோயிலாண்ட வந்தது கும்பிட்டுக்கிற?
ஏன்பா கொள்ளையடிக்க போறவன் கூட கோயில்ல சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் போறான். நான் கும்பிடக்கூடாதா?
என்னடா கொலகாரன் கூட கும்பிட்டு தான் போவான்னு சொல்லு. ஏண்டா டேய், என்னடா ஒரு பாப்பா தனியா நிக்குது நேரத்துல?
ம், ஆமாம்ல. யாரா அது?
அது யாரா இருந்தா என்ன, விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. வா
பாப்பா,
பாப்பா, யாருமா நீ?
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் வேற இல்ல.
யார் பாப்பா நீ? என்ன போன் ஆஃப் ஆயிடுச்சா?